கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2025 மே மாதம் வாக்குத்தத்தம். எபிரேயர் புத்தகம் 13வது அதிகாரம் 6வது வசனம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் நமக்கு தைரியத்தை தருவார். கர்த்தர் நமக்கு சகாயராய் இருப்பார். கர்த்தர் நம்முடைய பயத்தை போக்குவார். நமக்கு எதிராக எழும்புகிற எந்த மனுஷனுடைய கிரியைகளும் நம்மை மேற்கொள்ளாதபடி அவைகளை நாம் ஜெயம் கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தையின் அடிப்படையில நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுக்கு சகாயராய் இருந்து எங்களுடைய பயத்தை நீக்கி எங்களுக்கு தைரியத்தை கொடுத்து எங்களுக்கு எதிராக எழும்புகிற எந்த வல்லமைகளும் எங்களை மேற்கொள்ள முடியாதபடி அவைகளை நாங்கள் மேற்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு ஜெயத்தை தந்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். கர்த்தாவே, இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் எபிரேயர் 13:6 வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தை நிறைவேறுவதாக. அவர்கள் தைரியம் கொள்வார்களாக. அவர்களுக்கு கர்த்தர் சகாயராய் இருப்பீராக. கர்த்தர் அவருடைய பயத்தை நீக்குவீராக. அவர்களுக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாய்க்காமல் போவதாக. இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.